கூலி Power House ஒரு ஆங்கில பாடல், நடுவில் வந்து ரஹ்மானுடைய பாடலாகவும் இருக்குன்ற மாதிரி இரண்டு விதமான பார்வை இருக்கு.
இன்றைய இசையில பார்த்தீங்கன்னா நிறைய சாயல்கள் இருக்கிறது வந்து தவிர்க்கவே முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைய இசையமைப்பாளர்களுக்கு தனித்தன்மை குறைவாக இருப்பது ஒரு காரணமா, அல்லது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தேதிக்குள்ள அந்த பாட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த நெருக்கடி காரணமான்னு தெரியல. ஏதோ ஒன்று ஒரு அவசர அடியாக அடிச்சு கொடுத்துட்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வரும்போதே இதை எங்கேருந்து எடுத்தாங்க, இது இந்த பீட் வந்து எதனுடைய சாயல்ங்கிற அந்த புலனாய்வுலாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. பல நேரங்களில் அதுக்கான ரிசல்ட்டும் வந்துருது.
இதே மாதிரி தான் இந்த மோனிகான ஒரு பாடல் வரும்போது கூட அது வேற வேற பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா கன்னடால இதே மாதிரி உபேந்திரா நடிச்ச ஒரு பாடலும் ஆல்மோஸ்ட் இதே சாயல்ல தான் இருக்கு.
இந்த தலைமுறை இசையமைப்பாளர்களிடம் வந்து ஒரு ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா, அந்த சொந்தமாக இவங்க கிரியேட் பண்றதுங்கிறது ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. இவங்க என்ன பண்றாங்கன்னா வெளிநாட்டு இசைகளை அப்படியே அங்கங்க அங்கங்க தேடுறாங்க. தேடி வந்து இவர்களுக்கு பிடித்தமான ஒரு பீட் கிடைச்சிச்சுன்னா அதை எடுத்து வச்சு காப்பி பேஸ்ட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு ஆர்கஸ்ட்ரேஷனை போட்டு ஃபில்லப் பண்ணி அது எங்கிருந்து எடுத்தோங்கிற சாயல் தெரியாமல் இசையமைக்கிற போக்கு பல வருடங்களாகவே இருக்கு. இன்னைக்கு நாம் தலையில வச்சு கொண்டாடுகிற பல இசையமைப்பாளர்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ரஜினியினுடைய ஸ்பீச்சுக்காக ஒரு கூட்டம் இருக்கு. குறிப்பா அதுல அரசியல் தூவல் நிச்சயமா இருக்கும். இந்த ஆகஸ்ட் 2 என்ன மாதிரியான ஒரு நிலையில இருக்கும் அப்படின்னு
வந்து அவர் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கிறதே சன் பிக்சர்ஸ் படம், ஆண்டுகிட்டு இருக்கிறது திமுக. இப்போ திமுகக்கு எதிராகவும் பேச முடியாது, ஆதரவாகவும் பேச முடியாது.
சார்? ஆனா இந்த படம் 1000 கோடி அடிக்கும், ஏன்னா எல்லாரும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
ஒரு தமிழ் சினிமா 1000 கோடி வசூல் பண்ணுகிற நிலைமைக்கு வந்துருச்சாங்கிற கேள்வி வந்து முதல்ல நம்ம கேட்கணும். நான் ஒரு ரஜினிகாந்த் நடிக்கிறதாலேயே அதை 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்லாம் நம்ம சொல்லவும் முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. அதே நேரம் இந்த படம்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு பிஸ்மி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கூலி Power House நல்ல ரிசப்ஷன் தான், வந்ததுலேருந்தே ரொம்ப ஒரு பாராட்டுக்குரிய ஒரு நிலையில தான் இருக்கு. ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்து ஒரு ஆங்கில பாடல், நடுவில் வந்து ரஹ்மானுடைய பாடலாகவும் இருக்குன்ற மாதிரி இரண்டு விதமான பார்வை இருக்குது. உங்க பார்வை என்ன?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் அது ரஜினி ரசிகர்களுக்கான ஒரு பாடல் அப்படிதான் நான் பார்க்குறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம தனிப்பட்ட முறையில் விரும்புவதற்கு வந்து இந்த தலைமுறை இசை நமக்கு வந்து உவப்பானதாக இல்லை. அதுக்கு இந்த பாடலும் விதிவிலக்கு இல்லை. அதே நேரம் ரஜினி ரசிகர்களுக்கு அந்த பாடல் பிடித்தமானதாக இருக்குது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே இன்றைய இசையில பார்த்தீங்கன்னா நிறைய சாயல்கள் இருக்கிறது வந்து தவிர்க்கவே முடியல. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்றைய இசையமைப்பாளர்களுக்கு தனித்தன்மை குறைவாக இருப்பது ஒரு காரணமா, அல்லது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த தேதிக்குள்ள அந்த பாட்டை கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த நெருக்கடி காரணமான்னு தெரியல. ஏதோ ஒன்று ஒரு அவசர அடியாக அடிச்சு கொடுத்துட்றாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு பாடல் வரும்போதே இதை எங்கேருந்து எடுத்தாங்க, இது இந்த பீட் வந்து எதனுடைய சாயல்ங்கிற அந்த புலனாய்வுலாம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. பல நேரங்களில் அதுக்கான ரிசல்ட்டும் வந்துருது. அதனால இந்த பாடல் குறித்தும் அந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் இருந்தாலும் அந்த பாடல் என்பது ரஜினி படத்தில் இடம்பெறுகிற ஒரு பாடல். அந்த பாடல் என்பது ரஜினி ரசிகர்களுக்கான ஒரு பாடல். ஸோ அவர்களுக்கு அது பிடித்தமானதா இருக்கா? இருக்கு, அவ்வளவுதான். அதுக்கு மேல ஒன்று சொல்றதுக்கு.
ஏன்னா இதே மாதிரி தான் இந்த மோனிகான ஒரு பாடல் வரும்போது கூட அது வேற வேற பாடல்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா கூட நல்லா கவனிச்சு பார்த்தோம்னா கன்னடால இதே மாதிரி உபேந்திரா நடிச்ச ஒரு பாடலும் ஆல்மோஸ்ட் இதே சாயல்ல தான் இருக்கு. இப்போ எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு திருப்பி திருப்பி இந்த ரிப்பீட் வேல்யூக்காக இந்த ரிப்பீட் பாடல்களை போட வேண்டிய தேவை இருக்கும்.
அதாவது என்னன்னு கேட்டா, ஏற்கனவே வந்த ஒரு படத்தின் இசையிலிருந்து இவங்க வந்து எடுத்து போட்டாங்க அப்படிங்கிறத என்னால் ஏற்க முடியாது. ஆனால் பொதுவாகவே இந்த தலைமுறை இசையமைப்பாளர்களிடம் வந்து ஒரு ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா, அந்த சொந்தமாக இவங்க கிரியேட் பண்ணுறதுங்கிறது ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, வெளிநாட்டு இசைகளை அப்படியே அங்கங்கே அங்கங்கே தேடுறாங்க. தேடி வந்து இவர்களுக்கு பிடித்தமான ஒரு பீட் கிடச்சிச்சின்னா அதை எடுத்து வச்சு காப்பி பேஸ்ட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு ஆர்கஸ்ட்ரேஷனை போட்டு ஃபில்லப் பண்ணி அது எங்கிருந்து எடுத்தோங்கிற சாயல் தெரியாமல் இசையமைக்கிற போக்கு பல வருடங்களாகவே இருக்கு. இன்னைக்கு நாம் தலையில வச்சு கொண்டாடுகிற பல இசையமைப்பாளர்கள் இப்படிப்பட்ட ஒரு வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக வந்து நமக்கெல்லாம் தெரியாமல் இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வேறொரு நாட்டில் ஒரு ஆல்பம் வருது அப்படின்னா அது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு இணைய உலகம் வந்து பெரிய அளவில் வளர்ந்ததால் உலகம் முழுக்க உள்ள இசையை வந்து நம்ம வீட்டில் உட்காந்தே கேட்க முடியும், பார்க்க முடியுங்கிற ஒரு சூழல் வந்ததால் இந்த இசை எந்த மொழியில இருக்கு, எந்த படத்திலிருந்து எடுக்கப்பட்டதுங்கிறது ஈஸியாக நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அப்படிதான் நான் நினைக்கிறேன்.
இப்போ கூலியினுடைய ஆடியோ லான்ச் கூட ஆகஸ்ட் 2 நேரு ஸ்டேடியமும் நடக்குது. ஒரு இன்டர்வியூல கூட லோகேஷ் சொல்லியிருக்காரு, நான் ஆடியோ லான்ச்ல பாத்துக்கிறேன் அப்படின்னு. இதுக்காகவே ரஜினி அவர்கள் தயாராகவே இருக்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, ஆடியோ லான்ச்சில் பார்த்துக்கிறேன் அப்படின்னா ஆடியோ லான்ச்சில் வந்து ரஜினி வந்து நிறைய பேசுவார்ல. ஸோ அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுக்கு நான் ஆடியோ லான்ச்சில் பதில் சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னதாக தான் நான் நினைக்கிறேன். இன்னொன்று அதையும் கூட அவர் வந்து ஒரு நகைச்சுவையாக தான் சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு இவர் என்கிட்ட கதை சொல்ல வரும்போதே நான் கமல் ரசிகங்கிறத அவர் சொல்லிட்டாரு. ஸோ இதுக்கான பதிலை வந்து நான் அங்கே சொல்கிறேன் அப்படின்னா அவர் அது வந்து ஒரு நகைச்சுவை தான். அது அதுக்கு மேலே வேற ஒன்றும் பெருசாக சீரியஸாக இருக்காது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், ஆனா இப்போ வந்துட்டு ஒரு சன் பிக்சர்ஸ் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ ஆடியோ லான்ச் நடத்துறாங்கனாலே அந்த ரஜினியினுடைய ஸ்பீச்சுக்காக ஒரு கூட்டம் இருக்கு. குறிப்பா அதுல அரசியல் தூவல் நிச்சயமா இருக்கும். இத்தனைக்கும் ரஜினி அவர்கள் அரசியலுக்குள்ள இல்லை அப்படின்னா கூட இந்த இடம் இந்த ஆகஸ்ட் 2 என்ன மாதிரியான ஒரு நிலையில இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க?
எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அரசியல் பேசுவதற்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு நினைக்கிறேன். ஒரு காமெடியான ஒரு ஸ்பீச்சை கொடுத்து இந்த நீங்கள் சொல்கிற மாதிரி லோகேஷை கலாய்ச்சி மற்றவர்களை கலாய்த்து வேணா ஒரு பேச்சு அவர் இது இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன காரணம்னா அவர் அரசியல் இருந்தே முழுமையாக நகர்ந்துட்டாரு. இன்னொன்று, இன்றைக்கு அவர் அரசியல் பேசுவதுங்கிறது தேவையற்றது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கிறதே சன் பிக்சர்ஸ் படம், ஆண்டுகிட்டு இருக்கிறது திமுக. இப்போ திமுகக்கு எதிராகவும் பேச முடியாது, ஆதரவாகவும் பேச முடியாது. அதனால அரசியல்ங்கிறது அவசியமற்றது அப்படின்னு நினைச்சா அவர் வெவ்வேறு சப்ஜெக்டை தான் பேசுவாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாத்துக்கும் மேலே இந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி நடக்கிறது வந்து ஆடியோ லான்ச் கிடையாது. முதல்ல அப்படிதான் பிளான் பண்ணாங்க. ஏன்னா படத்திலேயே 3 பாடல்கள் தான், 3 பாடல்களும் ஒவ்வொரு சிங்கிளா ரிலீஸ் ஆயிடுச்சு. அதனால ஆடியோ லான்ச்சாக அது இருக்காது. அது வந்து ஒரு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டாக தான் நடக்க போகுது. அதில் வந்து இந்த ட்ரைலரையும் அவங்க வெளியிட போகிறாங்க.
சார், ஆனால் இந்த படம் 1000 கோடி அடிக்குமா? ஏன்னா எல்லாரும் அதை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, அந்த ஆர்வத்தை நம்ம சொல்ல முடியாது இல்லையா? இன்னொன்று, ஒரு தமிழ் சினிமா 1000 கோடி வசூல் பண்ணுகிற நிலைமைக்கு வந்துருச்சாங்கிற கேள்வி வந்து முதல்ல நம்ம கேட்கணும். நான் ஒரு ரஜினிகாந்த் நடிக்கிறதாலே அதை 1000 கோடி வசூல் பண்ணும் அப்படின்லாம் நம்ம சொல்லவும் முடியாது, எதிர்பார்க்கவும் முடியாது. அதே நேரம் இந்த படம் அதற்கான வாய்ப்புகள் உள்ள ஒரு படம் அப்படிங்கிறத வேணா நம்ம சொல்லலாம். என்ன காரணம்னா, லோகேஷ் கனகராஜ், சத்யராஜ் அப்படிங்கிற அந்த காம்பினேஷன், ஏன்னா அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ் நடந்திருக்கு. அப்போ இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் நடக்கும்போது அது அப்படியே ரிட்டர்னாக வரணும். அப்புறம் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் செய்ததால் இதை ஒரு பெரிய அளவில் அவங்க ப்ரொமோட் பண்ணுவாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது 1000 கோடியை நோக்கி நகர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே அமீர் கான் போன்ற பல மொழிகளில் முன்னணியில் இருக்கிற நடிகர்கள்லாம் இந்த படத்தில் இருக்காங்க. அப்போ அது வந்து ஒவ்வொரு லாங்குவேஜ்லையும் ஒர்க் ஆச்சு அப்படின்னா இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் கலெக்ட் பண்ணும். பட் அதே நேரம் நான் ஏற்கனவே பல நேர்காணலில் சொன்ன மாதிரி அதே நாளில் இந்த வார் 2 படம் ரிலீஸ் ஆகிறது வந்து கூலிக்கு வந்து ஒரு சின்ன டிஸ்அட்வான்டேஜ் தான். ஏன்னா பல ஊர்களில் போதிய தியேட்டர்கள் கிடைப்பதில் வந்து ஒரு சிக்கல் இருக்கும். முக்கியமாக ஆந்திரா, வட இந்தியா, ஓவர்சீஸில் வந்து அந்த வார் 2 வந்து ஒரு பெரிய அளவில் அந்த தியேட்டர்களை வந்து பங்கிட்டுக்கும். அதே நேரம் படம் ரிலீஸ் ஆகி அந்த முதல் காட்சி வந்த பிறகு இந்த படத்தை விட அந்த படம் சுமாராக தான் இருக்குங்கிற ஒரு ரிப்போர்ட் வந்துச்சுன்னா அது அப்படியே கூலிக்கு வந்து சாதகமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமீர் கானை உள்ள கொண்டு வந்தது கூட ஒரு சமயம் இந்த வார் 2 இந்த கணக்கெல்லாம் வச்சு ஏதாவது ஒரு நிலைகள் இருக்கா?
இல்லை, வார் 2வை பொறுத்த வரைக்கும் அவங்க ரிலீஸ் டேட்டை இது பண்ணிட்டாங்க. பட் இதுவும் அதுவும் பேரலாக நடந்த ஒரு விஷயம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஏதோ ஒரு வகையில் அமீர் கானும் லோகேஷும் மீட் பண்ணுறாங்க. அது அமீர் கானுடைய அடுத்த படத்தை இவர் இயக்குகிற ஒரு வாய்ப்பு அவருக்கு வந்தது. ஸோ அதன் தொடர்ச்சியான சந்திப்புகளில் அடடா அமீர் கான் நம்மளோட க்ளோஸாக இருக்காரு, அவர் அந்த படத்துக்குள்ள கொண்டு வரலான்னு இவர் நினைச்சிருக்கலாம். அப்படிதான் அவர் உள்ளே வந்திருப்பாரு தவிர வார் 2க்கு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுனால அவர் கொண்டு வந்ததா எனக்கு தோணலை.
சிறப்பு சார், ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு.
ரொம்ப நன்றி.